ஏய், யாரும்மா நீ? நீ வாட்டுக்கு தோப்புக்குள்ள போய்கிட்டு இருக்க. என்னம்மா வச்சிருக்க பையில?
ஆ, ஊருக்கு போறேன், எங்க அப்பாட்ட காசு வாங்க போறேன்.
நீ வாட்டுக்கு போய் கிணத்த எட்டி பாக்குற. அந்த கிணத்துக்குள்ள யார் எத்தனை பேர் செத்துருக்காங்க தெரியுமா? ஆ, இந்தாம்மா, யாரும்மா உங்க அப்பன்?
இந்தா இந்த தோப்பு காவை கக்குதுல்ல எங்க அப்பா சோன மக. ஊருக்கு போறேன், அத பஸ்ஸுக்கு காசு வாங்க வந்து.
இந்த பக்கம்லாம் வர மாட்டாருமா அவரு. அங்கிட்டு போய் தேடி பாருமா.
கிழக்கால முள்ளு வெட்டி போட்டுட்டாங்கண்ணே, அதே எங்க அப்பு மேற்கால வர சொல்லுச்சு.
சரி போமா, கிழக்கால மேற்காலன்னுக்கிட்டு போ.
ச்சே, சோள காட்டு பொம்மையா? ஆ, அழகா இருக்க, அழகா இருக்க. ஒழுங்கா இரு. ஆமா. ம் ம்.
பா
என்னம்மா என்னம்மா பையில என்ன கொண்டு வந்திருக்க?
பாப்பா ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கேன்ப்பா. பா தூத்துக்குடி வரைக்கும் போறேன். இந்தா கலரை குடி.
ஆ, நீ என்ன தூத்துக்குடி கீத்துக்குடி ராமேஸ்வரம், இப்ப ராமேஸ்வரம் பக்கத்துல குளிச்சுட்டு வந்துடும் தானே? ஆ, எங்க தூத்துக்குடிக்கு போற?
இல்லப்பா, ஃப்ரெண்டை பார்க்க போறேன். அவட்ட ப்ராஜெக்ட் ஒர்க்கா வாங்க போறேன்.
ஆ, கலரை கலரை
எனக்கு காசு கொடு, செலவுக்கு வேணும், செலவுக்கு வேணும். அந்த கலரை குடி முதல்ல.
எப்ப பார்த்தாலும் காசு காசுன்னு காட்டை பக்கம் வந்துருவோம். இருக்க காட்டுல புலி கிளி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
அப்பா வர்ற வழியில ஒரு ஆளை பார்த்தேன்ப்பா, ரொம்ப ஓவரா பேசினான்.
ஆ ஆ
என்ன யாரு மகன் கேட்டான், நான் சோன மகன் சொன்னேன்.
ம்
போன்னு சொல்லிட்டான். தெரியுமா?
சரி சரி.
காசு விடு.
ஸோ
பக்கத்து வீட்டுக்கு அணி இருக்கியால்ல, அவன் வேலை வெடிக்க போக மாட்டேன்றானாம்ப்பா. சும்மா எப்ப பார்த்தாலும் அந்த கேமராவை தூக்கிக்கிட்டே அலையிறானா.
ஆ எப்பா அந்த கணிப்பயலுக்கு பொன்ரா சோசியட்ட போய் சோசியம் பார்த்தாங்களாம்.
ம் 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 சரி.
அப்ப அவன் எதை செஞ்சாலும் ரெண்டு ரெண்டு வேலையா செய்வானா.
ஆ
ஆமா, ஒரு வேளை அந்த நம்ம தொழிலை பாக்குறேன், இன்னொரு தொழில் கேமரா தூக்கிட்டு தெரியான்.
ஆ ஆ
ஆமா, அவன் ஜோதியா சொன்னது அவன் பண்ண, அவன் என்னைக்கு சொன்னாரோ அது அப்படியே அதுல இருந்து ரெண்டு ரெண்டா பண்ணிக்கிட்டு இருக்கானுமா. ஏமா அவனை பத்தி பேசுற? எப்பா பக்கத்துல பாண்டியம்மா இருக்குமாம்மா, பக்கத்து வீடு பாண்டியம்மா, அதுகிட்ட போய் என் பேர் சொல்லி முந்நூறு ரூபா வாங்கிக்கோமா போமா.
ம் ஆமா. அதுட்டு எதுக்கு? ம் அது தரவே தராது.
மாமா வெயில் வெயில் இறங்கிட்டு இருக்கு, வெயில் தால வீடு போய் சேரு. முதல்ல கிளம்பு கிளம்பு கிளம்பு, பையடு பையடு, காட்டை பக்கம் சுத்தக்கூடாது பொம்பளை பிள்ளை.
அது தரவே தராது.
அப்பா இப்போ பாண்டியம்மாட்ட வாங்கி போ.
ம் சரி. அண்ணே அண்ணே பொம்மை பொம்மை
என்னம்மா என்னம்மா
அண்ணே, சோளக்காட்டு பொம்மை என்ன துரத்தி, இந்த சோளக்காட்டு பொம்மை என்ன துரத்தி வருதுண்ணே.
சோளக்காட்டு பொம்மையா? என்னம்மா சொல்ற? எங்கம்மா எங்கம்மா?
அது பேனே.
இல்லம்மா, என்னம்மா அப்படி ஒண்ணும் தெரியலையாம்மா. இந்தா பாப்பம்மா, இருமா பாப்பம்மா, இருமா இருமா, என்னம்மா இருமா, தைரியமா என்ன பாப்பம்மா, இருமா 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 இருமா.
அப்பா அப்பா அப்பா
கத்திக்கிட்டே இருக்க. ஏன் உன் வீட்டுக்கு போக சொன்னேன் உன்னைய? எதுக்கு நீ காட்டுக்குள்ள சுத்திட்டே இருக்க? எப்ப போன? ஆ? யாருமா? ஆ? இங்க உலகத்துல காணோம்.
அந்த பொம்மை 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 பொம்மை.
உண்மையா? இருமா பாக்குறேன், இருமா இருமா பாக்குறேன்.
அப்பா அப்பா, பொம்மை பொம்மை. ஐயா.